நடிகர் வடிவேலு பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் திமுக தோல்வியடையும் என்பது கடந்த கால வரலாறு என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார். மதுரை புதூர் பகுதியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கலைஞருக்கு வந்து புகழ் பாடிட்டு இருந்தார் நம்ம வடிவேலு. வடிவேலு மேடையில ஏறிட்டாலே வெள்ளைக்கொடி ஏந்திய நம்ம 23ஆம் புலிகேசி அந்த பக்கம் போயிட்டார். எந்த பக்கம்? ஸ்டாலின் பக்கம் ஏறிட்டார் மேடையில. அடுத்து அண்ணன் ஆட்சி தொடர்ந்துட்டார். அவ்வளவுதான், ஊத்து விழா. அவருக்கே தெரியும் நம்ம ஏறினாலே என்ன ஆகும்னு. ஆக வடிவேலு ஏறிய அந்த திமுக ஊத்திக்கிற போகும்போது 100க்கு 100 உண்மை.
சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதை விடுத்து அரசியல் கட்சி தலைவர்களை துன்புறுத்தும் வேலையை காவல்துறை செய்து வருவதாக பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். பாமக சார்பில் 18ஆம் ஆண்டு வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்ட அன்புமணி ராமதாஸ் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விஜய் குறித்த கேள்விக்கு sorry bro, next question bro என அவர் பதிலளிக்க அரங்கத்தில் சிரிப்பலை ஏற்பட்டது. தொடர்ந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதை விடுத்து அரசியல் கட்சி தலைவர்களை துன்புறுத்துவது, பொய் வழக்கு போடுவது போன்ற வேலைகளை காவல்துறை செய்து வருவதாக தெரிவித்தார்.
காவல்துறை இன்று தன் வேலைகளை விட்டுவிட்டு, தன் வேலைகள்னா என்ன, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது, கஞ்சா ஒழிக்கிறது, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறது, இதில் எல்லாம் கவனம் செலுத்தாம அரசியல் கட்சி தலைவர்களை துன்புறுத்துவது, பொய் வழக்குகள் போடுவதில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பா sorry bro, next question bro.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.